4:30 மணிக்கு.
ராத்திரி தூக்கம்.
விடிஞ்சிருங்க. அட நீங்க வேற.
அது ஒரு தனி ஸ்டோரி, நான் அது அப்புறம் சொல்கிறேன். பேப்பர் நிறைய வேஸ்ட் ஆயிடுச்சுங்க, வரவே இல்லை.
இவன் இல்லையா?
இவன் சார்.
என்னடா பண்ணுறதுன்னு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன்.
இவங்க யாருமே இல்லப்பா, அவன் வேற மாதிரி இருந்தாப்பா அவன்.
அப்புறம் தாங்க இவன் வந்தான்.
எப்படி இருந்தா?
நெருப்பு மாதிரி இருந்தான் சார்.
நெருப்பு மாதிரி இருந்தானோ தெரியல, ஆனால் பேப்பரில் சூப்பராக வந்துருச்சு. வாங்கிட்டு வந்த கலர் பொடி எல்லாத்தையும் பாக்ஸில் போட்டுட்டு ஸோ கோலம் போட ரெடி ஆயிட்டேன்.
வர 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 வர.
என்ன கொஞ்சம் பெருசு பண்ணு.
பெருசா பெருசா போடியா, பெருசா.
ஓகே.
4:30 மணிக்கு எழுந்திரிச்சு இந்த வெள்ளை கோலப்பொடியெல்லாம் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். அது ஒரு 10 நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த கலர் கோலம் போடும்போது என்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ்னால், இந்த காலில் ஒரு 10 கொசு, இந்த காலில் ஒரு 10 கொசுன்னு என்னை படாத பாடுபடுத்திருச்சுங்க. ஆனால் ஹெல்ப்புக்கு இளையா தான் வந்தார். கொசு பேட்டை வந்து வச்சு அடிச்சுட்டு அவர் தாங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். அவர் மட்டும் இல்லைன்னா நான் இந்த மாதிரி கோலம் போட்டு முடிச்சிருக்கவே மாட்டேன். ஸோ அவர் தான் ஹெல்ப் பண்ணார்.
கொசு அதிகமா இருக்கே சார்.
பாத்தீங்களா, கொசுக்கெல்லாம் குழம்பிக்கிறாங்க. தங்கம்னாலும் தங்கம், சாதாரண தங்கம் இல்லைங்க.
ஸோ அதுக்கப்புறம் கலர் கோலம் வந்து இந்த மயில் இருக்குல்லையே, அதை நான் ஃபினிஷ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளாட்டி அந்த சைடு அந்த பக்கம் ஒரு 4:30 மணிக்கு போயிட்டு இருந்த ஒருத்தவங்க அந்த மயில் வந்து அழகாக இருக்குன்னு ஃபஸ்ட்டு விஷஸ் அவர் தாங்க வந்து சொன்னார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மோட்டிவேஷனும் எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
சார் பாருங்க சார்.
ஸோ ஃபைனலாக வந்து இந்த கோலம் நான் வந்து நியூ இயருக்கு போட்டிருந்தேன். இந்த கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதை சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. சாரி சாரி, எப்பவும் சொல்கிறத சொல்லிட்டேன். Happy new year, bye.